நம்ம எல்லாருமே ராமாயணம் பற்றி கேள்விப்பட்டிருப்போம், ராமாயணம் பற்றி படிச்சிருப்போம், ராமாயணத்தையே கூட படிச்சிருப்போம். அது குறித்த விமர்சனங்கள் விவாதங்களை பல நம்ம கேட்டு கடந்திருப்போம். சில விஷயங்கள் நம்மவே கூட அது அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான நிறைய குழப்பங்களையும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்பியிருப்போம். அந்த வகையில் அரசியல் படுத்தப்பட்ட பல கோஷங்கள் நம் காதுகளை கடந்திருக்கக்கூடும். என்னன்னா, நீங்கள் ராமலீலா நடத்துனீங்கன்னா நாங்கள் ராவண லீலா நடத்துவோம், ஏன்னா ராவணன் எங்களோட தாத்தா, எங்களோட முப்பாட்டன், அவர் தமிழர். நீங்கள் ஆரிய விழா நடத்துனீங்கன்னா நாங்கள் தமிழர் விழா நடத்துவோம். இது மாதிரியான பல சுவாரஸ்யமான விவாதங்களை நாம் கடந்தோம். அதை போலதொரு சுவாரஸ்யமான மேலும் ஒரு ஒரு சர்ச்சையான விஷயம்னா கூட எடுத்துக்கலாம் நீங்க. ஆனால் இந்த சர்ச்சை மெய்ப்பிக்கப்படும் படியான ஒரு சர்ச்சை. ஒருவேளை இது மெய்ப்பிக்கப்பட்டு ஒருவேளை இதை இதை நோக்கிய பயணம் நாம வந்து மேற்கொண்டோம்னா பாரத நாடு பைந்தமிழ் நாடு அப்படிங்கிற அந்த சொல்லாடல் கிட்டத்தட்ட நம்ம மூளையை வந்து மீண்டும் ஒரு முறை தட்டிவிடக்கூடுங்க. என்னன்னா, ராவணன் தமிழன் என்றால் ராமன் ஆங்கிலேயனா, வேறு என்ன மொழி பேசி இருக்கக்கூடும்? அந்த ஒரு புள்ளியில தான் இந்த வீடியோ. இப்போ சுமாராக பனிரெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு ராமர் வாழ்ந்ததாகவும் இந்த ராமாயணம் இருந்ததாகவும் வால்மீகி சொல்லியிருக்கிறார். வால்மீகிக்கு பிந்தைய பல ராமாயணங்கள் இங்கு பலரால் இயற்றப்பட்டிருக்கு, பல மொழிகளில் இயற்றப்பட்டிருக்கு. நாம் ராமனை நிச்சயமாக தமிழனாக தான் இருக்க முடியும், அவர் தமிழில் தான் உரையாடி இருக்க முடியும், அவரும் தமிழராகத்தான் இருக்க முடியும். ராவணன் தமிழர் தான் என்பதில் ஐயப்பாடு இல்லை. ஆனால் ராமனும் இங்கு தமிழனாகத்தான் இருக்க முடியும், இருந்திருக்க கூடும். ஏன்னா சில தரவுகளை நாம் இந்த வீடியோல பார்ப்போம். என்னன்னா, ராமாயணம் நீங்க படிச்சிருந்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ஒரு சுருக்கம் அட்டப்பட்டப்புன்னு சொல்லணும்னா, தசரதனுக்கு குழந்தை இல்லை, அயோத்தியை ஆண்ட தசரதனுக்கு குழந்தை இல்லை. அவர் மூணு மனைவி, மூணு மனைவியும் குழந்தை இல்லாதனால ஒரு வேள்வி நடத்துறாங்க குழந்தையை வேண்டி. அந்த வேள்வியின் பயனாக ஒரு அற்புத ஒரு பானம் கிடைக்குது. அந்த பானத்தை குடிச்சோடனே குழந்தை பிறக்கிறாங்க. அவங்க வந்து கோசலைக்கு வந்து ராமனும், அப்புறம் வந்து ஆஹ் அடுத்தடுத்த மனைவிகளுக்கு லக்குவணன், அப்புறம் அந்த அவருடைய சகோதரர்கள் பிறப்பதாகவும் அப்படியே இருக்கு. அடுத்ததாக அவர்கள் பிறந்ததுக்கு பின்னால ஆஹ் விசுவாமித்திரர் வந்து ராமனையும் லக்குவணனையும், அதாவது லட்சுமணனையும் காட்டுக்கு அழைச்சிட்டு போறதாகவும், அங்கிருந்து வந்து ஒரு தாடகை அப்படிங்கிற ஒரு ஒரு அரக்கி அவர் அவரை வந்து வேள்வி செய்ய முடியாமல், அவரோட யாகம் செய்ய முடியாமல் தடுப்பதாகவும், அதற்கு அவர்கள் உதவும்படியாகவும் கூட்டு போறாங்க. அதே மாதிரி அவங்களை தடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு மிதிலை நகர் எனப்படக்கூடிய ஜனகர் ஆண்ட பகுதிக்கு அங்க அழைச்சிட்டு போறாரு. அங்க ஜனகர் மகாராஜாவோட மகள் சீதையை திருமணம் முடிப்பதற்காக அந்த வில்லை வளைக்கிறதுக்கு ஒரு போட்டி நடக்குது. அதுல வந்து ராமன் வென்றுறாரு. அதுக்கப்புறம் அந்த வில்லை வளைச்சு வில்லை உடைச்சிடுறாரு. அதுக்கப்புறம் சீதையை திருமணம் செஞ்சுட்டு திருப்பி வந்து அயோத்தி நோக்கி வர்றாரு. இங்க வரும் பொழுது ஆஹ் அவருடைய மனைவி கைகேயி வந்து தன்னோட மகன் பரதனுக்கு தான் முடிசூட்டணும், இவருக்கு ராமனுக்கு முடிசூட்டக்கூடாதுன்னு ஒரு சின்ன கூனி, மந்தரைன்னு சொல்லக்கூடிய கூனி ஒரு சின்ன கேம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த இதுக்கப்புறம் என்ன ஆகுது, ராமன் வந்து பதினான்கு வருடம் வனவாசம் அனுப்பிச்சிடுறாரு. இப்படியே டிராவல் ஆகுது. அங்க வனவாசம் போன இடத்துல ராவணனுடைய தங்கை சூர்பனகை வந்து ராமனை வந்து பிடிச்சு போனையே அவங்க அப்ரோச் பண்றாங்க. அவருக்கு வந்து பிடிக்கலங்கிறாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணி இதான்னு சொல்லிட்டு ஒரு அந்த தன் கோபத்தை வெளிப்படுத்துறாங்க. அந்த கோபத்தை வெளிப்படுத்தும் பொழுது அஹ் லக்ஷ்மணனால் வந்து அவங்க சூர்பனகையுடைய காது மூக்கெல்லாம் வந்து காயப்படுத்தப்படுது, அறுத்து அறுக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய சகோதரர்களான அஹ் ராவணன், அஹ் இந்திரஜித் இவர்கள்ட்ட போய் சூர்பனகை முறையிடுறதாகவும், அதுக்கப்புறம் கோபப்பட்ட ராவணன் அங்கிருந்து வந்து வனவாசத்தில் தங்கி இருந்த லக்ஷ்மணன் சீதையும் ராமர் கூட அந்த வனவாசம் வந்துடுறாங்க. அங்க இருந்த சீதையை வந்து கடத்திட்டு போனதாகவும், அதற்கப்புறம் அது அப்படியே போகுது. அங்க வந்து அந்த தடாகையுடைய மகன் வந்து மீண்டும் வந்து ஒரு மான் போல வர்றதா, அந்த மான் மாய மான் அது மூலமா ஏமாத்தி கூட்டு போறதாக அப்படியே டிராவல் ஆகுது. இதெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. இதுல இவ்வளவு தூரம் டிராவல் ஆகுது இல்லையா? இப்ப அந்த சீதையெல்லாம் கடத்திட்டு போனதுக்கு அப்புறம் அந்த சீதையை மீட்கிறதுக்காக ராமர் கிளம்புறது, அதுதான் ராம பயணம். அதை தான் சமஸ்கிருதத்துல அயனம்னா பயணம் அப்படிங்கிறது. அதாவது ராம பயணத்தை தான் ராமாயணம் அப்படின்னு சொல்லிட்டு நாம இப்ப படிச்சுட்டு இருக்கோம். அப்ப சீதையை காப்பாற்ற போகும் பொழுது போக வழியில வந்து ஒரு வானர சேனை ஆஹ் இருக்கு, சுக்ரீவருடைய வானர சேனை இருக்கு. அதன் தளபதியாக இருக்கக்கூடிய அனுமன் அவங்களுக்கு உதவுறாங்க. ஆஹ் அப்புறம் இலங்கைக்கு போறாங்க. இலங்கைக்கு போய் சீதையை பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு வந்து பார்த்த செய்தியை சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து போர்கள் நடக்குது. அதுக்கப்புறம் சீதையை மீட்டு வராங்க. இதெல்லாம் அப்படியே நடக்குது. மீண்டும் சீதையை அழைச்சிட்டு இங்க வரதா அப்படியே ஒரு இந்த அந்த இதிகாசம் அப்படி டிராவல் ஆகுது. இப்ப இடைப்பட்ட இடத்தில் நாம் இப்ப இப்ப இந்த இந்த ராமாயணத்தை முதலிலிருந்து கடைசி வரை படிக்கும் பொழுது பயன்படுத்தப்படுகிற பெயர்கள், நம் கண்களில் படுகிற பெயர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தசரதன்ல தொடங்கி ஆஹ் சீதை வரை இடையில இருக்கக்கூடிய பையன் அகலிகை வர்றாங்க, கூனி வர்றாங்க, மந்தரை வர்றாங்க, அப்புறம் அங்க மிதிலை நகர் வருது, இங்க அயோத்தி வருது. அப்படியே வழியில வந்து அவங்க வந்து நம்ம தமிழ தமிழ்நாட்டெல்லாம் தாண்டி இந்த மலைப்பகுதியை தாண்டி தான் இலங்கைக்கு போறாங்க. அங்க ராவணன் வர்றாரு, அங்க வந்து சூர்பனகை வர்றாங்க, அங்க இந்திரஜித் வராரு, ஆஹ் விபிட்டினம் வர்றாரு, லக்குமணன் இருக்கிறாரு, பரதர் வர்றாரு. இந்த மாதிரி எல்லா பெயர்களும் கிட்டத்தட்ட இன்று நாம் ஆஹ் தமிழ் பெயர்களாக அறியப்படக்கூடிய தமிழ் மொழி கலந்த பெயர்களாக தான் இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சம்பவம் நடந்ததாக சொல்லப்படுது கிட்டத்தட்ட பனிரெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்தான் இருந்திருக்க முடியும் என்கிற நம்பிக்கை ஆழமாக எல்லாருக்கும், அதை வந்து மறுக்கவே இயலாது. அது தமிழாகவோ அல்லது இன்று மறுவப்பட்டிருக்கிற தமிழுக்கு முந்தைய தமிழின் முந்தைய மொழியாக கிட்டத்தட்ட தமிழ் மொழியின் மூதாதையாகத்தான் ஒரு மொழியாகத்தான் இருக்க முடியும். அவ்வளவு பழமையான மொழி தமிழ் தான் இங்க இருக்கு. இன்னொரு விஷயம், இந்த கதையில இவங்க எங்கேயுமே வந்து அவங்க சாதாரணமா போறாங்க, அங்க பேசுறாங்க, வழியில வந்து அகத்திய முனிவரை சந்திக்கிறாங்க, அகத்திய முனிவர்கிட்ட பேசுறாங்க, அகத்திய முனிவர் தான் வேறொரு இடத்துல தங்க சொல்றாரு. அப்புறம் போய் அங்க ஜனகர் மகாராஜாட்ட போறாங்க, அங்க போய் அந்த போட்டியில கலந்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் திருமணம் செய்யறாங்க, திருப்பி வராங்க, ராவணன்ட்ட போறாங்க. இந்த இடைப்பட்ட இடத்துல பூரா இந்த கான்வர்சேஷன் ஒண்ணு இருக்கு இல்லையா, இது வேறு வேறு மொழி பேசக்கூடியவர்களுக்கு நடந்ததாக இல்லை. ஏன்னா இவங்க ஒரு ரொம்ப ஒரு அப்படியே அந்த டிராவல், இந்த டிராவல்ல எந்த இடத்துலயுமே ஒரு குழப்பம் கூட இல்லை. அவங்க பாட்டுக்கு போறாங்க, பேசுறாங்க, வைக்கிறாங்க, எல்லாரு கூடயும் பேசுறாங்க. இதில் அரக்கர்களாக சொல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் கொடியவர்களாக, அதாவது அறிவியலுக்கு முரணாகவும் நம்ம பேசிட முடியாது. அஹ் அனுமன் என்பவர், அனுமன் இப்ப வந்து அஹ் அந்த முகபாவனை எல்லாம் கொஞ்சம் அந்த ஆன்சியன்ட் ஃபேஸ் அந்த இது இருக்கு இல்லையா, அது மாதிரியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அறிவியலோடு பொருத்தி பார்த்தால் கூட அம்பேத்கரும் இந்த இதைத்தான் சொல்றாரு. அதாவது ஒருவேளை இந்தியாவை ஒரு மொழி உரிமை கொண்டாட முடியும் என்றால் அந்த தகுதி தமிழுக்கு தான் இருக்கிறது அப்படின்னு அம்பேத்கரும் சொல்றாரு. பாரத நாடு பைந்தமிழ் நாடு என்கிற சொல்லி நாம பல இடங்கள்ல கேட்டிருக்கோம். என்னுடைய வாதம் என்னவென்றால், இந்த அடிப்படை இந்த அடிப்படையை வைத்து இந்தியா முழுவதும் தமிழ் தான் பரவலாக பேசப்பட்டிருக்க வேண்டும். உலகின் பல இடங்களுக்கு நமது மன்னர்கள் படையெடுத்து அங்க போய் கோலோச்சி ஆஹ் கொடி அமர்த்தி குடியமர்த்தி இருப்பதற்கான சான்றுகள் உலகெங்கிலும் இருக்கு. பனிரெண்டாயிரம் ஊர்களுக்கு மேற்பட்ட பெயர்கள் தமிழ் பெயர்களாக இருக்குது. இன்னும் அம்மா, ஐயா, ஐயே அப்படிங்கிற சொல்லாடல்கள் ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா நாடுகள்ல இருக்குது. தமிழ் தான் உலகின் மிக மூத்த மொழின்னு கிட்டத்தட்ட ஒத்துக்கப்பட்ட பிறகு பனிரெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு விஷயத்தில் வேறு மொழி கலந்திருக்க வாய்ப்பில்லை. இவையெல்லாம் ஒரே மொழியாகத்தான் இருந்திருக்க முடியும். அதுபோக ராமர் என்கிற பெயர்களை நீங்க வந்து தமிழ்நாட்டில் ஆராய்ஞ்சு பார்க்கணும். இரட்டை சகோதரர்கள் பிறந்துட்டால் ராமர் லக்ஷ்மணன் என்கிற பெயர் தான் ரொம்ப பரவலா இருக்கும். நீங்களும் கேள்விப்பட்டிருக்கலாம், என்னோட உறவினர்கள்லேயே பலர் இருக்கிறாங்க. அதே போல சீதை அப்படிங்கிற பெயரும் பெண்களுக்கு பல இடங்கள்ல நம்ம உறவினர்களுக்கு சூட்டப்பட்டிருக்குது. அதே போல சீதா பிராட்டி, சீதையை வந்து சீதை பிராட்டி அப்படிம்பாங்க. இங்கு மீனாட்சி அம்மனை தடாகை பிராட்டி அப்படிம்பாங்க. ஸோ இந்த பிராட்டிங்கிற சொல் இது வந்து ரொம்ப பழமையான தமிழ் சொல். அதுபோக ஆஹ் அதாவது அந்த கடல் பரப்புகளுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் இருக்கு இல்லையா, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், அதை அதை தொடர்ந்து பல அனுமந்தக்குடி, இந்த மாதிரி ராமாயணத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள நாம் படிக்கக்கூடிய அனைத்து பெயர்களிலும் தமிழ்நாட்டில தான் ஊர்கள் இருக்கு. இன்னும் ஒரு படி இன்னும் ஒரு வேற இன்னும் வேற மாதிரி கூட அந்த ஹிஸ்டரியை கொஞ்சம் பேக் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா, பெரும்பாலான படையெடுப்புகள் வடக்கிருந்து தான் இங்க வந்திருக்கு. ஸோ வடக்கு இருந்து வந்த படையெடுப்புகள் அங்கிருந்த பெரும் பெரும் கோயில்களை அழிச்சு, இன்னைக்கு கூட ராமர் கோயில் கட்டுறாங்கன்னா அது மசூதி ஒண்ணு கட்டப்பட்டிருக்கு, ராமர் கோயிலை இடிச்சுட்டு தான் மசூதி கட்டப்பட்டிருக்குன்னு கிட்டத்தட்ட அதை ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல வடக்கே இருந்த பல கோயில்கள் படையெடுப்புகளால் அழிக்கப்பட்டிருக்கு. அவங்களெல்லாம் தாண்டி அவர்களெல்லாம் தாண்டி தமிழ்நாடு வருவதற்கு வெகு காலம் எடுத்ததாலையும் இடையிலேயே பல இடங்கள்ல தடுத்து நிறுத்தப்பட்டதாலையும் அப்படியே அங்கங்கேயே ஆச்சு. அதனாலதான் வந்து முகலாயர்கள் பெரும்பாலும் அந்த வடக்கு ஒட்டி இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான கோயில்கள் இன்னைக்கும் உயிரோட இருக்கு, பெரிதளவுக்கு தாக்கப்படலை அப்படின்னா இங்கு படையெடுப்புகள் அவ்வளவு அதிகமான படையெடுப்புகள் இங்கு வரல. ஸோ இதையெல்லாம் ஒட்டுமொத்தமா பார்க்கும் பொழுது ராமரும் தமிழராகத்தான் இருந்திருக்க முடியும். ஆனால் இங்கு அவரை அவர் பேசிய தமிழை ஒரு குறுகிய வட்டத்துக்குள் எல்லைக்குள் முடக்க பார்க்கிற இன்று இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தம் தான் பெருமளவு துரோகத்தை செய்ததாக நான் உணர்றேன். ஏன்னா நடந்த வரலாறுகள் அப்படிதான் இருக்கு. இது இது நாம வந்து பெருசா ஒன்றும் ஆராய வேண்டியதா இல்லை, பெருசா இதை போய் தேடி ஆராய வேண்டியதில்லை. சமஸ்கிருதம் நிச்சயமாக கொஞ்சம் மூத்த மொழியாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தமிழும் சமஸ்கிருதமும் பெரிய அளவுக்கு பிரிந்து நின்னதை போலலாம் இல்லை. அவர் வந்து ரகு வம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வம்சம்னு சொல்றாங்க. இங்க வந்து ரகுநாதபுரம் அப்படின்னு இருக்கு. இது வந்து அழகா இதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. நம்ம சேதுபதி செப்பேடுகள் அப்படிங்கிற ஒரு நூல்ல கூட குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த ரகு வம்சம் அப்படிங்கிறது இங்க சோழ வம்சத்தை குறிக்குது. இலங்கையில் அதே போல சோழியபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் தான் சோழிபுரம் சொல்லிட்டு ஒரு பழமையான ஊர் இருக்கு. அப்புறம் இன் இந்தியாவை ஆண்ட அசோக மன்னர் இலங்கைக்கும் வந்து புத்த மதத்திற்காக டிராவல் பண்ணாருக்கு. அங்க சீதை தங்கியிருந்த இடம் அசோகவனம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுவெல்லாம் இந்திய நிலப்பரப்பிற்கும் இலங்கை நிலப்பரப்பிற்கும் வேறு வேறாக இல்லை. இப்ப விபீட்டினன் வந்து அஹ் ராவணனை வீழ்த்தி ராமர்த்த வந்து அஹ் ஒரு ஒரு ஒப்பந்தம் பண்றாரு. ராவணனை வீழ்த்தினா அங்க அவன் வீழ்த்துறதுக்கான இதை நான் சொல்றேன், எனக்கு அங்க இருக்கிற அந்த ஆட்சி அதிகாரத்தை எனக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு. அதை அதன்படிதான் வந்து லட்சுமணன் வந்து ராவணனை வீழ்த்துறாரு. விபீட்டினன் அங்க அந்த அரியணை ஏறுறாரு. அங்கு இந்திரஜித் எனப்படக்கூடிய ராவணனின் தம்பியை இந்திர ஆயுதம் கொண்டுதான் ராமன் வீழ்த்துறதா ராமாயணம் சொல்லுது. ஆக இந்த இந்திர ஆயுதம், இந்திரஜித் இந்த மாதிரியான பண்பாட்டு தொடர்புடைய பெயர்கள் இதுவெல்லாம் ராமாயணத்தில் பரவலாக இருப்பது இது வேறு வேறு இனக்குழுக்களுக்கும் வேறு வேறு நாட்டுக்கும் நடந்த ஒரு சண்டையாகவோ சம்பவமாகவோ இதுல இல்லை. பல இடங்களில் இது அனுமானங்களுக்கு கடந்து இருக்கக்கூடிய வரலாறுகளை வேறு ஒரு கண் கொண்டு பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் தான் புலப்படுது. இங்கு ராமர் கோயில் இன்னும் தமிழ்நாட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட ராமர் ராமர் கோயில்கள் இருக்கு. என்னுடைய சித்தப்பா பெயர் கூட ராமர் தான். எங்க மாமா குழந்தைக்கு கூட ரெட்டை குழந்தை பிறந்தா ராம லட்சுமணன், அவருடைய ஒற்றுமை இது பண்ற ராம லட்சுமணன் அப்படின்னு பேர் வைப்பாங்க. இதுவெல்லாம் பெருமளவு ரொம்ப பூர்வீகமாக மிக பழமையான தமிழும் தமிழர் வாழ்வியலோடுமே தொடர்புடையதாக இருப்பதால் நிச்சயமாக ராமனும் தமிழர்தான். அவர் அரசியல் படுத்தப்பட்டதால் இங்க இருக்கிறவங்க தங்களுடைய அரசியலை தக்க வச்சுக்கிறதுக்காக ஆரிய திராவிட இந்த மாதிரியான வேறுபடுத்தி காமிக்கணுங்கிறதுக்காக இந்த வேலையை செய்யறாங்கன்னு நினைக்கிறேன். அம்பேத்கர் அவர்கள் மிக ஆழமாக இதை மறுத்திருக்கிறார். ஆரிய ஆரியன் இன்வேஷன் அப்படிங்கிறத வந்து மறுத்திருக்கிறார். ஆரிய திராவிட புரட்டுகள் என்று எனக்கு பல இடங்கள்ல நாம மெய்ப்பிக்கிறதுக்கான எல்லா சான்றுகளும் இருக்கிறதுனால நாம ஒரு கன்க்ளூஷனுக்கு, ஒரு முடிவுக்கு வர்றோம் அப்படின்னா நிச்சயமாக பறந்து விரிந்த இந்த இந்திய நிலப்பரப்பு மட்டுமல்லாது உலகின் பல நாடுகளை ஆண்ட தமிழர்கள், ஆஹ் உங்களுக்கு தெரியும், கிரேக்கத்துல வந்து எசிதி பீப்புள்ஸ் வந்து இன்னும் முருகனை வழிபடுறாங்க, மயிலை வழிபடுறாங்க. ஆஸ்திரேலியாவில் தமிழ் வழிபாடு இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் பூர்வ குடிகளாக பல மாநிலங்களில் தமிழர்கள் இருக்கிறார்கள். இந்திய மொழிகள் அனைத்திலும் தமிழின் தாக்கம், தமிழின் வார்த்தைகள் அப்படி அப்படியே இருக்கு. உலகெங்கிலும் தமிழின் தாக்கம், தமிழின் வார்த்தைகள் அப்படி அப்படியே தா இருக்கு. இப்போ இதுவெல்லாம் வைத்து நாம ஒரு முடிவுக்கு வர வேண்டுமானால் நிச்சயமாக ராமன் என்பவர் தமிழராக தான் வாழ்ந்திருக்க முடியும். அவர் தமிழராகவே தான் அடையாளப்படுத்தப்பட்டிருக்க முடியும். அவர் தமிழ் மொழி தான் பேசியிருக்க முடியும். இத்தனை பெரிய இதிகாசத்தில் ஒரு இடத்தில் கூட மாற்று மொழி பேசியதற்கான ஒரு கூறுகள் இல்லை, பேசியதற்கான வாய்ப்புகளும் இல்லை. இவ்வளவு எளிமையா ஒரு இடத்துல போய் எல்லாருக்கிட்டையும் அப்படி அப்படியே டிராவல் பண்றாங்கன்னா அங்கெல்லாம் ஒரு மாதிரியான ஒரே மொழி பேசியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் மிக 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 அதிகம். தமிழின் பழங்குடி மொழியாக அது இருந்திருக்கலாம் என்பது இது. அப்புறம் இந்த ராமர் பாலம், அந்த ராமர் பாலமும் கூட அந்த சேது அப்படிங்கிறாங்க இல்லையா, இது இதெல்லாம் மொழி கலப்பு, மொழி பரிணாமம். இது ஒண்ணும் கிடையாது. சென்னையில் இருக்கக்கூடிய மொழி, சென்னையில் இருக்கக்கூடிய மொழியை கோயம்புத்தூர்ல இருக்கிறவனுக்கு யாராவது ஒரு ஆளு டிரான்ஸ்லேட் பண்ணணும், அந்த அளவுக்கு அந்த வித்தியாசம் இருக்கு. இன்னும் ஒரு ஐம்பது வருடம், நூறு வருடம், இருநூறு வருடம், ஐநூறு வருடம் கழித்து என்னாகும், ஒரு வேளை வந்து இங்க மாநிலங்கள் ரெண்டா மூணா பிரிக்கப்படுது அப்படின்னா சென்னை மொழி தனித்த ஒரு உருவம் பெறும், தனித்த ஒரு ஆஹ் ஒரு பாஷையாக உருவெடுக்கிறதுக்கான வாய்ப்பு. இது மாதிரி இதெல்லாம் மொழியின் பரிணாமம். அதனாலதான் இன்னைக்கு நாம தமிழ் மொழி என்று சொல்லப்படக்கூடிய, தமிழ் எழுத்துக்கள் என்று சொல்லப்படக்கூடிய எழுத்துக்களில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை நீங்களும் நானும் போய் படிக்க முடியாதுல்ல, அதுக்கு தனி ஒரு படிப்பு தேவைப்படுது. ஆக மொழி என்பது காலம் காலமாக பரிணமிக்கப்பட்டு இருந்திருக்கு, பெயர் மட்டும் அதுவாகவே இருக்கு. தமிழ் மொழி தான் காலத்திற்கு ஏற்றாற்போல் தன்னை தகவமைத்து தங்க எளிமையான முறையில் ஆஹ் இதாயிட்டு இருக்கு. ஸோ அதன்படி பார்த்தால் கூட மிக பழமையான மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழி தான் இவர்களெல்லாம் பேசியிருக்க கூடும். எனவே இந்த ஆரிய திராவிட மாயை என்கிற உண்மையை நாம் அனைவரும் உணர்ந்து கொண்டால் ராமர் கோயில் கட்டுறதும் நம்ம கோயில் தான், ராவணனும் நம்மவர் தான். அங்கு அங்கு நடந்த ஒரு சண்டை அது ஒரு இதிகாசமாக பதியப்பட்டிருக்குது வரலாற்றில். சில புனைவுகள் இருக்கலாம், சில கற்பிதங்கள் இருக்கலாம், இருந்தாலும் கூட வரலாற்றில் நாம் அப்படியே ஒரு மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஜனகர் மகாராஜா வந்து சீதையை வந்து கண்டெடுத்து வளர்த்ததாகவும், சீதை வந்து ரா ராவணனின் மகள்தான் அப்படிங்கிறதுக்குமான பல விஷயங்கள் வந்து சந்தேகப்படும்படியான சில விஷயங்கள் இருந்தாலும் கூட ஓவராலாக ஒரு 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 அவுட்லைன் கொடுத்து ஒரு கன்க்ளூஷன் வரணும்னா நிச்சயமாக ராமன் தமிழன் தான். தமிழன் என்று நிறுவுவதற்காக இன்னும் பல முயற்சிகள் இங்கு துவங்கப்பட வேண்டும். இந்த புள்ளியிலிருந்து துவங்க வேண்டும். ராமனை தமிழன் என உலகறிய செய்ய வேண்டும் என்பதே நமது பார்வை.